tubetamil வணக்கம். இரண்டாவது உலக மகா யுத்தத்தினுடைய 80வது ஆண்டு நினைவுகள் டி-டே நெருங்கிக் கொண்டிருக்கும் வேளையிலே ஜெர்மனியில் மிக முக்கியமான ஹிட்லரினுடைய வான்படைக்கு பொறுப்பாக இருந்தவரும் அவருடைய குடும்பத்தினருடைய உடலங்கள் அவர்கள் வாழ்ந்த வீட்டின் நிலத்தடியில் இருந்து அமைச்சூர் முறையில் உடலங்களை தடயங்களை தேடிக்கொண்டிருப்பவர்களினால் கண்டுபிடிக்கப்பட்டு இருப்பது இந்த நேரம் ஹிட்லர் மரணமடைந்ததாக கூறப்படுகின்ற இந்த காலத்தில் மிக முக்கியமான இடத்தை பிடித்திருக்கின்றது. அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் வாஷிங்டனில் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசுகின்ற பொழுது சீனா, இந்தியா, ரஷ்யா, ஜப்பான் போன்ற நாடுகள் பொருளாதாரத்தில் அடுத்த கட்ட முன்னேற்றத்தை எட்டி தொட்டுவிட வேண்டும் என்று பெரும் முயற்சிகளை எடுத்தாலும் சருகலடைந்து விழுந்து கொண்டிருக்கின்றன. இதற்கு முக்கியமான காரணம் அந்த நாடுகளில் வெளிநாட்டவர்கள் மீது இருக்கின்ற துவேசம்தான் காரணம். துவேசத்தை மடியிலும் மனதிலும் வைத்தபடி வெளியில் வேடதாரிகளாக இருந்து பயனில்லை. துவேசம் உள்ளவர்களினால் ஒரு காலமும் முன்னேற முடியாது. இதை நீங்கள் சீனாவிலும் இந்தியாவிலும் ரஷ்யாவிலும் ஜப்பானிலும் காணலாம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். புலம்பெயர் தொழிலாளர்களை, வெளிநாடுகளில் இருந்து வந்தவர்களை அமெரிக்கா வெறுத்ததும் கருப்பர் பிரச்சனை இருந்ததும் ஒரு காலம் என்பது உண்மைதான். அதே அமெரிக்காவில் கருப்பர் ஒருவர் அந்த நாட்டினுடைய அதிபராக இருந்ததும் இன்று படைத்துறை அமைச்சராக இருப்பதும் கருப்பர்கள் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்ததும் என்று அந்த புலம்பெயர்ந்த மக்களை சரியான முறையில் பயன்படுத்திய காரணத்தினால், யூதர்களை சரியாக முறையில் பயன்படுத்திய காரணத்தினால் அமெரிக்கா பொருளாதார துறையில் உலக முதலிடம் பெறுவதற்கு அது காரணமாக இருந்தது. வெறுப்பையும் துவேசத்தையும் வைத்தபடி முன்னேற முடியாது என்று அவர் பேசி இருப்பது இந்த நாடுகளில் வாழுகின்ற தலைவர்கள் சிந்திக்க வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. உதாரணமாக இந்தியாவில் தமிழர்கள் அந்த நாட்டில் அகதிகளாக சென்று 40 ஆண்டுகள் ஆகியும் அவர்களுக்கு குடியுரிமை வழங்காமல் இருக்கின்றார்கள். இது புலம்பெயர்ந்து அந்த நாட்டிற்குள் வந்தவர்களுடைய 40 ஆண்டு கால வரலாற்று பெரும் சக்தி வீணாக நாசமாக போயிருக்கின்றது என்பது அதனுடைய கருத்தாகும். சமகாலத்தில் ஐரோப்பாவிற்கு வந்தவர்கள் 7 வருட காலங்களில் குடியுரிமை பெற்று அந்த நாட்டு பல்கலைக்கழகங்களில் படித்து அந்த நாட்டு மக்களைப் போலவே கௌரவமாக வாழுகின்றார்கள் என்றால் உலகம் ஒன்றுதான், நாடுகள் வேறாக இருக்கின்றது. இந்தியா போன்ற நாடுகளிலும் சீனா போன்ற நாடுகளிலும் இருக்கின்ற துவேச நிலை காரணத்தினால் வெளிநாட்டவர்களை சரியாக அவர்கள் பயன்படுத்துகின்றார்கள் இல்லை என்பதற்கு ஜோ பைடனுடைய கருத்து முக்கியமானது. உதாரணமாக இந்தியாவில் தமிழகத்தில் இருக்கின்ற திறந்தவெளி சிறைச்சாலை, சீனாவில் உகுகியா முஸ்லிம்களுக்காக உருவாக்கப்பட்ட திறந்தவெளி சிறைச்சாலை போன்றன ஜோ பைடனுடைய கவனத்தை தொடுவதாக இருந்திருக்கின்றது. ஆனால் அமெரிக்காவினுடைய இன்னொரு அதிபர் பதவிக்கு போட்டியிடுகின்ற டொனால்ட் ட்ரம்ப் வெளிநாட்டவர்கள் மீது கடுமையான துவேசங்களை பரப்பிக் கொண்டிருப்பதும் இங்கு கவனிக்கத்தக்கது. எனவே துவேசம் என்பது அமெரிக்காவில் வெள்ளை நிற துவேசம் என்பது இன்னமும் முடிவடைந்து விட்டது என்ற பொருள் கிடையாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. துவேசத்தின் உச்சக்கட்டமாக இருந்தவர் ஹிட்லர். அவர் யூதர்கள் மீது கொண்ட வெறுப்பு மிகப்பெரிய வெறுப்பாகும். அவருக்கு துணையாக அவருடைய நெருங்கிய நண்பராக சகாவாக இருந்தவர் கார்மென் கோரிங்ஸ் என்று கூறப்படுகின்ற ஹிட்லரினுடைய விமானப்படை தலைவராகும். இவருடைய உடலம் இப்பொழுது போலந்து நாட்டில் அமைந்திருக்கின்ற உல்வ கேன்சன் என்று முன்னர் கூறப்பட்ட இடத்தில் 5 எலும்புக்கூடுகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த எலும்புக்கூடுகளுக்கு கால்களும் கைகளும் இல்லாமல் இருப்பது ஏன் என்பது கேள்வியாக இருக்கின்றது. இவை வெட்டப்பட்ட பின் அடக்கம் செய்யப்பட்டதா, இல்லை 79 வருடங்களாகிவிட்ட காரணத்தினால் அவை மண்ணோடு மண்ணாக உக்கி போய்விட்டனவா என்பதை உறுதி செய்ய முடியவில்லை. இந்த 5 பேரும் போர்க்குற்றவாளிகளாகும். பெருந்தொகையான மரணங்களை நிகழ்த்திய ஒரு குடும்பமாகும். இந்த இடத்தில் சர்வாதிகாரி அடல்ஃப் ஹிட்லர் அடிக்கடி வந்து செல்வது வழமை. ஏனென்றால் போலந்தில் இருந்துதான் சோவியத் ரஷ்யா மீது விமான தாக்குதல் நடத்தப்பட்டது. அதற்கான 2 பெரும் போர் விமான தளங்கள் இந்த இடத்தில் தான் இருந்திருக்கின்றன. இந்த இடத்தில் 70 பெரும் கட்டிடங்களும் 50 பெரும் பங்கர்களும் இருக்கின்றன. அதை தவிர அருகில் யாருமே உள்நுழைய முடியாத அளவிற்கு பெரும் காடு காணப்படுகின்றது. அந்த காட்டோடு காடாக இது அமைக்கப்பட்டிருந்தது. எனவே இங்கே அந்நியர்கள் பூந்து இவர்களை வெற்றி கொண்டு இவர்களை கொன்று கைகளையும் கால்களையும் வெட்டி புதைப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. இவர்களுடைய வீடு 1940ஆம் ஆண்டு கட்டப்பட்டு இருக்கின்றது. ஆனால் போர் 1945ஆம் ஆண்டு முடிவடைந்திருக்கின்றது. எனவே போர் முடிவதற்கு முன்னரே இவர்கள் கொல்லப்பட்டு இவர்களுடைய வீட்டினுடைய பலகை தளத்திற்கு கீழே புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதுதான் இதுவரையான தகவலாகும். இந்த உடலங்கள் எடுத்து செல்லப்பட்டு மேற்கொண்டு பரிசோதனைகள் நடைபெறுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இக்கால பகுதியை ஹிட்லர் தன்னை தானே சுட்டு மரணமடைந்த காலப்பகுதியாக இருப்பதும் கவனிக்கத்தக்கது. இந்த 5 உடலங்களும் சம திசையில் வளர்த்தப்பட்டிருக்கின்றன. 3 பேர் பெரியவர்கள், ஒரு சடலம் 11 வயது பிள்ளை, இன்னொன்று குழந்தையாக இருக்கின்றது. 5 உடலங்களுக்கும் கைகளும் கால்களும் இல்லை. இந்த இடத்திற்கு ஒரே ஒரு முக்கியத்துவம் இருக்கின்றது. ஹிட்லரை பல தடவைகள் படுகொலை செய்ய முயற்சி எடுக்கப்பட்டது. அனைத்திலும் அவர் தப்பி இருந்தார். 1944ஆம் ஆண்டு இதே இடத்தில் கேர்னல் கிளவுஸ் வொன் ஸ்டெபன்பெர்க் குண்டு வைத்து ஹிட்லரை கொலை செய்ய முயற்சி எடுத்த இடம் இந்த இடமாகும். இதுதான் இந்த இடத்தின் முக்கியமாகும். இதே இடத்தில் இவருடைய மரணமும் நடைபெற்றிருக்கின்றது. இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் 80வது ஆண்டு டி-டே நெருங்கி கொண்டிருக்கின்ற காலத்திலே இந்த எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டு இருப்பதானது ஹிட்லர் தொடர்பாக அவருடைய மரணம் எப்படி நடைபெற்றது, கடைசி நேரத்தில் நடந்தது என்ன என்கின்ற தேடல் இன்று வரை மர்மம் நிறைந்ததாகவே இருக்கின்றது. அந்த தேடலின் ஓர் அங்கமாக இது காணப்படுகின்றது. இன்றைய நவீன விஞ்ஞானமானது காணாமல் போனவர்களுக்கு என்ன நடைபெற்றது என்பதை கண்டறிவதற்கான தகவல்களை கொண்டிருக்கின்ற காரணத்தினால் காலம் என்பது திறக்கப்படாத மர்மங்களை விடுவித்து செல்லும் என்பதற்கு இதுவும் ஓர் உதாரணமாக இருக்கின்றது.
லெபனான் நாட்டினுடைய பிரதமர் நிஜாப் மிக்காட்டி ஐரோப்பிய ஒன்றிய தலைவர் ஊர்சுலா வொண்டர்லைனை சந்தித்து சில முக்கிய விடயங்களை கூறியிருக்கின்றார். சிரியா நாட்டில் நடைபெற்ற போரில் ஏறத்தாழ அமைதி வந்திருக்கின்றது, பெருந்தொகையான இடங்களில் இயல்பு வாழ்க்கை திரும்பிவிட்டது. எனவே சிரிய நாட்டினுடைய அகதிகளை திருப்பி அனுப்பலாம் என்று கூறியிருக்கின்றார். சிரியாவிலிருந்து லெபனானுக்குள் பெருந்தொகையானவர்கள் அகதிகளாக வந்திருக்கின்றார்கள். இவர்களில் அதிகமானவர்கள் பொருளாதார அகதிகளே அல்லாமல் உண்மையாக பிரச்சனையால் வந்தவர்கள் அல்ல. இவர்கள் லெபனானை ஒரு இடைத்தங்கல் நாடாக வைத்து அங்கிருந்து முகவர்களுக்கு பணம் கட்டி ஐரோப்பாவிற்குள் வருகின்றார்கள். எனவே சிரிய அகதிகளை திருப்பி அனுப்ப வேண்டும். அப்பொழுதுதான் லெபனானுக்குள் அகதிகள் நிறையாமலும் அங்கிருந்து இங்கு வராமலும் இருப்பார்கள் என்று கூறியிருக்கின்றார். லெபனானுக்கும் காசாவிற்கும் தளம்பல் நிலை இல்லாமல் இருப்பதற்கும் லெபனானுடைய எல்லை படையினர் அகதிகள் வருவதை கட்டுப்படுத்துவதற்குமாக 1 பில்லியன் யூரோக்களை வழங்க தயார் என்று ஐரோப்பிய ஒன்றிய ஆணையர் ஊர்சுலா வொண்டர்லைன் தெரிவித்திருக்கின்றார். இதற்கிடையில் பிரிட்டனில் இருந்து தஞ்சம் கோரி அகதி அந்தஸ்து நிராகரிக்கப்பட்டவர்களை ஒரு சிறப்பு முகாமிற்கு கொண்டு செல்ல போகின்றார்கள். இதற்காக அனுப்பப்பட வேண்டியவர்களை தேடி பிடிக்கும் வேலை நடைபெறுவதாக செய்தி ஒன்று தெரிவிக்கின்றது. அதேவேளை பிரிட்டனில் நடைபெறுகின்ற உள்ளூராட்சி தேர்தலில் இப்படியெல்லாம் செய்தாலும் கூட ரிஷி சுனாக்கை மக்கள் ஆதரிக்கவில்லை என்பதை கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய வீழ்ச்சி காட்டிக் கொண்டிருப்பதாக இன்னொரு செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருக்கும் டியூப் தமிழ் காரியாலயத்திற்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.